முதலாவதாக ஃபர்ஹா ஃபர்ஹானா சிக்கல், ஃபர்தா சம்பந்தப்பட்ட கேள்வி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இப்போ இப்போ இஸ்லாமோட பெண்களோட கேடயமா பயன்படுத்தக்கூடிய ஃபர்தாவை பள்ளி கல்லூரிகளுக்கு நாங்கள் வந்து அணிஞ்சிட்டு செல்றோம். அதை ஒரு சில கல்லூரிகளில் வந்து அனுமதிக்கிறாங்க, ஒரு சில கல்லூரிகளில் மறுத்துடுறாங்க. இப்போ இதுவரை ஆட்சி செஞ்ச திமுக அதிமுக ஆட்சிகளில் வந்து அதை அது அது சம்பந்தமா இது வரைக்கும் எந்த உத்தரவாதமே கொடுக்கல. சப்போஸ் உங்களுடைய ஆட்சி வரும்போது நீங்க அதுக்கான செயல்பாடு எப்படி இருக்கும்?
இந்த பர்தா அணிந்து செல்வதற்கு வந்து பல மாநிலங்கள்ல பிரச்சனை வரும்போது, இங்கேயுமே பல மாவட்டங்கள்ல பிரச்சனை வருகிற போது அதற்காக எதிர்த்து கடுமையாக போராடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதுக்காக பெருசா நான் பேசியிருக்கேன். அதை நீங்க காணொலிகள் வாயிலாக எல்லாத்திற்குமே ஆவணங்கள் இருக்கு. நான் இவ்வளவு தூரம் அறிக்கை விட்டு சண்டை.
இதனால என்ன இருக்குது? மதம் மதம் காப்பாற்றப்பட்டால் மக்கள் காப்பாற்றப்பட்டுருவாங்களா? நாடு ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்துருமா? இந்த நாட்டு அரசியல் சாசனத்தில் இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணியக்கூடாதுன்னு எதுவும் கொடுத்துருக்கா? நேற்று இன்னைக்கு அணிகிறாங்களா? நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு மேலே அணிகிறாங்க. அது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே அணிகிறாங்க. அரபு நாடுகளிலிருந்து வந்தது. இன்னைக்கு நம்ம மண்ணில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்த்து நம்ம பிள்ளைங்கள் வந்து அணிகிறாங்க. அதில் என்ன உனக்கு பிரச்சனை? என்ன உனக்கு பிரச்சனை? மத அடையாளங்களோட பள்ளிகள் இருக்கு வரக்கூடாதுன்னு தான் நம்ம கோட்பாடு. நீ இந்த இஸ்லாமியர்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி சீக்கியன்ட்ட சொல்லு. சீக்கியர்கிட்ட போய் சொல்லி, நீ டர்பன் தாடியோட மத அடையாளத்தோட பள்ளி கல்லூரிக்குள்ள வராத, உன் மத அடையாளத்தோட இராணுவத்துக்குள்ள சேராத, உன் மத அடையாளத்துக்கூட பாராளுமன்றத்துக்குள்ள வராதன்னு ஒரு வார்த்தை நீ சொல்லிட அப்புறம் பேசு. நீ இப்போ அதை எடுத்துட்டு நாங்கள் பரதா போடுறதை நம்ம பிள்ளைகள்ட்ட சொல்லி எடுத்துட சொல்லுவோம். ஒரு தடவை சொல்லு. அப்போ அது பேச முடியாதுல்ல, உன்னால முடியல, உனக்கு தெரியும்.
இங்கே ஒரு மார்க்கத்தை ஏற்பது, ஒரு சமயத்தை ஏற்றுக்கொள்வது, ஒரு உணவை உணவு, உடை, வழிபாடு, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாநில சுதந்திரம், ஒவ்வொரு மாநிலனின் உரிமை. இந்த மாதிரி உடை அணியணும், இந்த உடையைத்தான் அணிந்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லலாம். அந்த நேரத்தில் நான் கேட்டேன், எங்கள் பிள்ளைகள் பறந்து வருவது அது வெளியே கழட்டி வைக்கணும், எல்லாரும் ஒரே மாதிரின்னா, பிராமண மாணவர்கள் பூணூர் அணிந்து வருவதை நீங்கள் வெளியில கழட்டி வச்சுட்டு வர சொல்லுவீர்களா என்று கேட்டேன். அவர்கள் திருநீர் அணிந்து வருகிறார்கள், எல்லாம் அணிந்து வருகிறார்கள். அப்போது நான் எழுப்பிய கேள்வி இவர்களிடத்தில் பதிலில்லாத போன ஒன்று, சீக்கியர்கள் தாடியோடும் தலைப்பாகையோடும் வருவதை அது மத அடையாளம் தானே, அதை கலட்டி வைத்துவிட்டு வர வேண்டும் என்று சொல்வதற்கு இந்த ஆட்சியாளர்கள் யாருக்காவது துணிவு இருக்குதா என்று கேட்டேன். அதோட தான் அந்த பிரச்சனை முற்று பெற்றது.